L I C ஏஜென்டாக முகவராக செயல்படலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த L I C insurance பாலிசியை பொறுத்த வரைக்கும் அதுல மார்க்கத்திற்கு அனுமதிக்கப்பட்ட சிலதும் இருக்கிறது, தடுக்கப்பட்டதும் இருக்கிறது. அனுமதிக்கப்பட்டது எது அப்படின்னா, இப்போ வட்டியை மையமாக கொள்ளாமல் எது இருக்கிறதோ, மார்க்க வரம்புகளை மீறாத வகையில் எந்த பாலிசி இருக்கிறதோ அதை அங்கீகரிக்கப்பட்டதாக சொல்லலாம். உதாரணமா இப்ப மருத்துவத்திற்காக வேண்டி இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க, மெடிக்கல் பாலிசி. மெடிக்கல் பாலிசியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஸ்கீம் என்ன? அது ஒருத்தர் இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, பத்து பேர் ஆளுக்கு பத்து ரூபாய போடுறோம். இதுல யாரு தேவையுடையவராக இருக்கிறாரோ அவர் அந்த பணத்தை எடுத்துக்கொள்ளட்டும். இந்த ஆளுக்கு பத்து பத்து ரூபா போடுவோம், ஒரு மாசத்துல இந்த மாசம் யாருக்காவது நோய் நொடி வந்துச்சுன்னா அவர் இந்த நூறு ரூபாய் எடுத்துக்குவோம்னு நாம ஒரு பத்து பேர் சேர்ந்து முடிவெடுத்து நம்முடைய சிரமத்திற்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்தால் அது மார்க்கத்துல குற்றமாகுமா? குற்றத்துல வராது. அதே வேணா அது அதே செட்டப்ல தான் இந்த மெடிக்கல் பாலிசியும் இருக்கிறது. எல்லாத்தையும் பணத்தை வாங்குறாங்க, யாரு பாதிக்கப்படுறாரோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க, பாதிக்கப்படாதவங்களுக்கு கிடையாது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்க திரும்ப கிளைம் பண்ண முடியாது. நான் பணம் போட்டேன், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன், எனக்கு செலவே வரல, அதனால நீங்க திரும்ப கொடுங்க, அது பத்து வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு இத்தனை மடங்கு கொடுங்க அப்படிலாம் கேட்க முடியாது. அப்படியெல்லாம் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்கும் பொழுதுதான் அதுல வட்டி சம்பந்தப்படக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இது அந்த பிரச்சனை இல்லை. கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க எடுத்துக்குவாங்க, எனக்கு தேவையில்லையா நான் திரும்ப கேட்க முடியாது, நான் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போறேன். அந்த செட்டப்ல இருக்கிற காரணத்தினால மார்க்கத்தில் இது குற்றம் இல்லை. இந்த அடிப்படையில் என்னென்ன பாலிசிகள் இருக்கிறதோ அதை மார்க்க ரீதியாக குற்றம் சொல்ல முடியாது. அது அல்லாமல் ஒரு தொகையை மாதாந்திரமா கட்டி கொண்டு வர்றேன், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இது அஞ்சு மடங்கா பெருகும், இத்தனை லட்ச ரூபாய் கையில கிடைக்கும் என்று ஒருவர் சொல்வாரு, அதுல ஒரு பாலிசி இருக்குமானால் அது வாழ்நாள் பாலிசியா இருக்கலாம், வேற வேற பாலிசிகளாக இருக்கலாம். அந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் இது வட்டி பேஸ்ல வந்துடுது. நாம ஒரு பணத்தை கொடுக்கிறோம், திரும்ப அவர்கிட்ட இருந்து அந்த பணத்தை பல மடங்கா பெருக்கி வாங்குறோம் குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு. இதுக்கு பேர் தான் வட்டின்னாங்க ரசூலுல்லாஹ். காலத்திற்கு விலை நிர்ணயிக்கப்படுகிறது, அது வட்டி. பத்து நூறு ரூபாயை கொடுத்துட்டு அடுத்த மாசம் தந்தா நூத்தி பத்து ரூபா, அதுக்கு அடுத்த மாசம் தந்தா நூத்தி இருபது ரூபா, ரெண்டு வருஷம் கழிச்சு தந்தா நானூறு ரூபா. இந்த மாதிரியாக காலங்கள் செல்ல செல்ல அதற்காக அதனுடைய தொகை கூடுகிறது அல்லது குறைகிறது என்று சொன்னால் அது வட்டியினுடைய அடையாளம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த வடிவத்தில் எந்த பாலிசி எல்லாம் இருக்கிறதோ அதை செய்ய முடியாது. இப்படி பிரித்து கொண்டு அங்கீகரிக்கப்பட்டது எதுவோ அதை மட்டும் நான் செய்கிறேன் என்று நீங்கள் செய்தால் அது மார்க்கத்தில் குற்றமாகாது. அங்கீகரிக்கப்படாததையும் சேர்த்து தான் செய்ய வேண்டும். தனியாக இதை மட்டும் பிரிச்சு பண்ண முடியாது என்றால் நீங்கள் அந்த காரியத்தை செய்யாமல் இருப்பதே.